திராவிட முன்னேற்ற கழகம் திருவண்ணாமலையில் ஒரு மகளிர் மாநாடு. இப்பொழுது தஞ்சை மாவட்டத்தில் தஞ்சாவூரில் ஒரு மகளிர் மாநாடு நடத்துறாங்க. தேர்தலை ஒட்டி இந்த மகளிர் மாநாடு ரெண்டு மாநாடு நடத்திருக்காங்க. பல ஆயிரம் பெண்களை கூட்டி வந்திருக்காங்க. அவங்களுக்கு புடவை கொடுத்துருக்காங்க. கட்சியினுடைய புடவை, ஜாக்கெட்டு, பணம், பரிசு பொருட்கள், சாப்பாடு, பிரியாணி, பஸ்லேயும் கார்லேயும் வேன்லேயும் கூட்டு வந்து பெரிய மாநாடு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் உருவாக்கின திராவிட முன்னேற்ற கழக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு வருஷம் ஆச்சு சார். மகளிருக்கு நீ என்ன பண்ணீங்க சார்? பெண்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? பெண்களுக்கு ஏதாவது நீங்கள் மிக உயரிய பொறுப்பினை கொடுத்துருக்கீங்களா? ஒன்றும் இல்லை சார். மாநாடு மட்டும் நடத்தினா போதுமா சார்? சார், திரு நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினான்கில் இந்தியனுடைய பிரதமராக முதல் முதலில் பதவியேற்ற போது இந்தியனுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகராக, ஸ்பீக்கராக ஒரு பெண்மணியை நியமித்தார் சார். திருமதி சுமித்ரா மகாஜன் ஒரு பெண்மணியை இந்தியனுடைய பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கராக, சபாநாயகராக நியமித்தது பாரதிய ஜனதா கட்சி திரு நரேந்திர மோடி சார். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க யாராவது தமிழக சட்டமன்றத்தில் பெண் சபாநாயகராக இருந்திருக்காங்களா? வரலாறு இருக்கா? சொல்லுங்க சார். நீங்க யார் இருக்கா? யாரும் கிடையாது சார். திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு நாள் ஆட்சி இருக்காங்களே, அந்த மந்திரி சபை கூட்டம் நடக்குது இல்லை, மந்திரி சபை கூட்டம் உடனே ஒரு அமைச்சர் வெளியே வந்து அந்த மந்திரி சபையில் என்ன பேசணும், என்ன கலந்துரையாடணும், என்ன ஆலோசனை பண்ணணும், என்ன திட்டத்தை இதை கொண்டு வந்தோம், இதற்கு இவ்வளவு நிதிகளை ஒதுக்கி சொல்லுறதுக்கு ஒரு பெண் அமைச்சர் வெளியே வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்களா? வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா சார்? திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு தூரம் ஆட்சியில் ஒரு பெண் மந்திரி வந்து மந்திரி சபையில் என்ன நடந்தது என்று நீங்கள் மக்கள் சொல்லிருக்கிறீங்களா? இல்லை சார், பிரஸ் மீட் இல்லை சார். சார், பாரத பிரதமர் நரேந்திர மோடி செய்திருக்கிறார் சார். காஷ்மீர் மாநிலத்தில் பகல்காமில் நடந்த படுகொலையை கண்டித்து அதற்கு படுகொலைக்கு காரணமாக இருந்த பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டுவதற்காக சிந்தூர் ஆபரேஷன் என்ற உருவாக்கி அதன் மூலம் பாகிஸ்தானை இரவில் ஒரு மணிக்கு ஒரே ஒரு மணி நேரத்தில் சுக்கு நூறாக அவர்களுடைய தீவிரவாதத்தையும் தீவிரவாதிகள் புகலிடத்தையும் ஒழித்து கட்டிய விதத்தை சிந்தூர் ஆபரேஷனை பாரத நரேந்திர மோடி அவர்கள் மூன்று பெண் மூன்று பெண்மணி இராணுவ அதிகாரிகளை வைத்து இந்த உலகத்திற்கு ஊடகங்கள் மூலம் பத்திரிகை மூலம் எடுத்துரைக்க வச்சார் சார். மூன்று பெண்மணிகள் உலகமே பார்த்து சார். மூன்று பெண்மணிகளை பிரஸ் மீட் எப்படி பாகிஸ்தானை வீழ்த்தினோம் ஒழித்தோம் என்பது சிந்தூர் ஆபரேஷனை பற்றி அதனுடைய செயல்களை, அதனுடைய செயல்பாடுகளை, அதனுடைய தாக்குதலை எப்படி நடத்தி காட்டும் என்பது மூன்று பெண் இராணுவ அதிகாரிகள் பிரஸ் மீட் கொடுத்தாங்க சார். நீங்கள் பண்ணீங்களா?
சார், பாரதிய ஜனதா கட்சி திருமதி திரௌபதி முர்மு மலைவாழ் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், மிகவும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த திருமதி திரௌபதி முர்மு அவர்களை இந்தியாவுடைய முதல் மகளாக, முதல் மகனாக, முதல் குடியரசு தலைவி இந்தியாவில் வந்திருக்கு சார். பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெண்மணியை, பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த, ஒரு பழங்குடி சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணியை இந்தியனுடைய ஜனாதிபதி, இந்தியனுடைய மிகப்பெரிய பதவி சார், முதல் குடிமகள், முதல் குடிமகன் என்ற பெயரை பாரதிய ஜனதா கொடுத்துருக்கு. நீங்கள் கொடுத்துருக்கீங்களா சார்? நீங்கள் யாராவது உங்கள் கட்சிக்கு தலைவராக இருக்கிறீங்களா ஒரு பெண்மணியை? சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆயிரம் ரூபா கொடுத்தா மட்டும் ஓட்டு போடுவாங்களா உங்களுக்கு? டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்கிறீங்களே, அது யாருக்கு பாதிப்பு? பெண்களுக்கு தான் சார் பாதிப்பு. தாலி அறுக்கிறாங்களே, தமிழகத்தினுடைய விதவை பெண்கள் அதிகமாக இருக்கிறது அக்கா கனிமொழி சொன்னாங்களே, அது தடுத்தீங்களா? ஆயிரம் ரூபா கொடுத்து ஐயாயிரம் ரூபா பிடிக்கிறீங்களா டாஸ்மார்க்கில்? நீங்கள் உங்களுக்கு பெண்கள் ஓட்டு போடுவாங்களா? எப்படி சார் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? மாநாடு போட்டால் ஓட்டு போடுவாங்களா சார்? இந்தியனுடைய மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி, உலகின் மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சியினுடைய ஒரு மாநில தலைவராக, தமிழகத்தினுடைய மாநில தலைவராக ஒரு பெண்மணியை டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய மாநில தலைவராக நியமித்து அழகு பார்த்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அழகு பார்த்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி சார். நீங்கள் பண்ணிருக்கீங்களா? பெண்களை உச்சத்துக்கு கொண்டு இருக்கீங்களா? சொல்லுங்க. கனிமொழி அக்கா கொண்டு வந்துருக்கீங்க இப்போ பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற திமுக குழு தலைவராக உங்க சகோதரி, உங்க வாரிசு பாரதிய ஜனதா கட்சி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை ஒரு தேசிய கட்சி, ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக, ஒரு பெண்மணி தலைவராக ஏழு ஆண்டுகள் கட்சியை வழிநடத்தினார் சார். எந்த கட்சியும் பண்ணாத சாதனை சார். ஒரு பெண்மணி ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக செயல்படுவதற்கு வாய்ப்பு கொடுத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி சார். சார் அதை விடுங்க, இந்தியனுடைய முழு நேர இராணுவ அமைச்சராக, முழு நேர அமைச்சராக, இராணுவ அமைச்சராக தமிழகத்தைச் சேர்ந்த திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை இந்தியனுடைய இராணுவ மந்திரியாக அமைத்து வாய்ப்பு கொடுத்து அழகு பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி சார். நீங்கள் செய்திருக்கீங்களா? பெண்களுக்கு உச்சத்தில் தூக்கிருக்கீங்களா? மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்களா? இல்லை. மாநாடு மட்டும் போட்டால் போதுமா? புடவை கொடுத்தா போதுமா? சிக்கன் பிரியாணி கொடுத்தா போதுமா? பரிசு பொருள் கொடுத்தா போதுமா சார்? உயர்ந்த பதவிக்கு கொண்டு வந்திருக்காங்க சார். சார் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சி சார்.
மிகப்பெரிய கட்சி, உலகின் மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சி தமிழகத்தைச் சேர்ந்த தேசிய மகளிர் தலைவியாக தமிழகத்தைச் சேர்ந்த திருமதி வானதி சீனிவாசன் பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய மகளிர் அணி தலைவியாக இருக்கு சார். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக அந்த தேசிய தலைவராக ஒரு பெண்மணியை நியமித்து அழகு பார்க்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நீங்க என்ன பண்றீங்க சொல்லுங்க சார்? திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கிறீங்க உங்க கட்சியில, உங்க ஆட்சியில? ஒன்றும் இல்லை சார். வாய்க்கிலேயே பேசுறீங்க, ஆனால் பெண்களுக்கு எந்தவித பொறுப்பையும் எந்த அங்கீகாரத்தையும் கொடுக்காத கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் ஓட்டு மட்டும் வரும்னு யோசிக்கிறீங்களே, நம்புறீங்களே, நியாயமா? எப்படி ஓட்டு போடுவாங்க? ஏமாத்து வேலை பண்ணுறீங்க சார் திராவிட முன்னேற்ற கழகம் சார். அது மட்டுமா சார், கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியனுடைய நிதியமைச்சராக இருந்து பாராளுமன்றத்தில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வரவு செலவு கணக்கை, பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறது தமிழகத்தை சேர்ந்த பெண்மணி சார். தமிழகத்தை சேர்ந்த பெண்மணி திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பட்ஜெட்டை தாக்கல் செய்கின்ற வாய்ப்பு கிடைச்சிருக்கு சார். ஒரு பெண்மணிக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்திருக்கிறது. இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துருக்காங்க சார். பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க சார். நீங்கள் பண்ணிருக்கீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி யாராவது ஒருத்தர் நிதியமைச்சராக இருந்திருக்கிறார்களா? வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? வாய்க்கிலேயே பேசுறீங்களே. உங்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு பெண்மணி நிதியமைச்சராக இருந்திருக்கிறார்களா? வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா? இல்லை சார். வாயில தான் சார் நீங்கள் வடை சுடுறீங்க, ஒன்றும் செயல்படுத்தலை சார். நீங்கள் ஏமாத்துக்காரங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சார். சார், இந்தி தமிழகத்தில் நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பில். நாலு எம்எல்ஏல ரெண்டு எம்எல்ஏ பெண்கள் சார், தாய்மார்கள், பெண்மணிகள். Modakurichi M L A doctor C Saraswathi அம்மையார் ஒரு பெண்மணி சார். கோவை தெற்கு சட்டமன்றத்தினுடைய எம்எல்ஏ வழக்கறிஞர் திருமதி வானதி சீனிவாசன் சார் ஒரு பெண்மணி சார். ரெண்டு எம்எல்ஏ, நாலு எம்எல்ஏல ரெண்டு எம்எல்ஏ பெண், ஃபிஃப்டி ஃபிஃப்டி சார், சமம், ஈக்குவல், சம பங்கு சார். பாராளுமன்றத்தில் நிறைவேறியிருக்கும் பெண்களுக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு, சம அந்தஸ்து, சம உரிமை, ஆட்சியில், அதிகாரத்தில், போட்டியில், கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி எல்லாத்துலேயும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாராளுமன்றத்தில் சட்டத்தை ஏற்றுங்க சார். நீங்கள் என்ன பண்ணீங்க சார்? வாயால் வடை சுடுகிறீங்க சார். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அத்தனை பேர்களும் வாயால் வடை சுடுதல் வெல்லவர் சார். எப்படி சார் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க பெண்கள்? எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, ஆயிரம் ரூபா கொடுத்து ஐயாயிரம் ரூபா பிடிக்கிறீங்களே டாஸ்மார்க்கில். அவங்க கணவன் மேலே டாஸ்மார்க்கில் படுத்து கிடக்குறாங்களா அம்மனம்மா.
சார்? அம்மனம் படுத்துருக்கிறாங்க சார் கணவன்மார்கள்லாம். பெண்களை தாலியாக இருக்கிறாங்க சார். விதவைகள் ஜாஸ்தியான மாநிலம் தமிழகத்தினுடைய மாநிலம் என்று சகோதரி கனிமொழி அக்கா சொன்னாங்கல்ல இல்லையா? நீங்கள் மாற்றுக்கல கடந்த ஐந்து ஆண்டிலே பெண்களுடைய தாலியை அறுக்கை குறைந்திருக்கிறதா? விதவை பெண்கள் குறைந்திருக்கிறதா? டாஸ்மார்க்குடைய வருமானத்தை உயர்த்திருக்கிறீர்கள். தாலி தான் அறுத்து கொண்டிருக்கிறது. ஏழை பெண்களுடைய வாழ்க்கை தானே சீரழிந்து கொண்டிருக்கிறது. அல்லல் படுகிறார்களே பெண்கள் எல்லாம், தாய்க்குலங்கள் எல்லாம். டாஸ்மார்க் மட்டுமா? போதைப் பொருட்கள் சார். கணவனும் போதைப் பொருள் மாட்டிக்கொள்கிறான், தந்தையும் போதைப் பொருள் மாட்டிக்கொள்கிறான், பெற்றெடுத்த குழந்தையும் பையனும் மகனும் டாஸ்மாக்கு போதையில் அடிமையாக இருக்கிற காட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டு எப்படி சார் பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? பெண்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாய்ப்பு எப்படி இருக்குது? எப்படி போடுவாங்க சார்? சார் பாரதிய ஜனதா முன்னாள் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு பெண்கள் ஓட்டு போடுவாங்க, போட்டிருக்காங்க. இன்றைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன் இன்றைய தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுவாங்க சார். ஒரு பெரியவர், நல்ல மனிதர், நம் வீட்டில் இருக்கின்ற அப்பா சாணத்தில் இருக்கின்ற எடப்பாடி ஓட்டு போடுவாங்க சார். ஒரு விவசாயி, கள்ளங்கபடமற்ற ஒரு மனிதர் திரு எடப்பாடிக்கு ஓட்டு போடுவாங்க சார். சார் புதுசாக கட்சி சேர்ந்திருக்காரு ஒருத்தர், அவருக்கு போடலாம். உங்களுக்கு எப்படி சார் போடுவாங்க? திமுக எப்படி சார் போடுவாங்க சார்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்படி ஓட்டு போடுவாங்க? பெண்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா, ஃப்ரீ பஸ் கொடுத்துட்டா ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு? வாய்ப்பு இல்லை சார். நீங்கள் பெண்களை வாயால் வடை சுடுகின்ற ஒரு அலங்கார பொருளாகத்தான் நீங்கள் அவர்களை பார்க்கிறீர்கள் தவிர நீங்கள் பெண்களுக்கு மாநாடு போட்டு அவர்களை ஏமாற்றத்தான் பார்க்கிறீர்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பெண்களை ஜனாதிபதியாக, தலைவராக, பாராளுமன்ற ஸ்பீக்கராக, நிதி அமைச்சராக, இராணுவத்தினுடைய அதிகாரமிக்க தலைவிகளாக பொறுப்பு வழங்கியிருக்கு சார் பாரதிய ஜனதா கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணியிருக்க வரலாறு இருக்கிறதா? பாரதிய ஜனதா கட்சி என்றால் புரிந்து கொள்ளுங்க சார். பெண்கள் திராவிட முன்னேற்ற வாய்ப்பே இல்லை சார், ஓட்டே போட மாட்டாங்க. பெண்களெல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரையாக இருக்கலாம், தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கலாம். அண்ணாமலை போடுவாங்க, அண்ணன் நயினார் போடுவாங்க, ஐயா எடப்பாடி போடுவாங்க. கண்டிப்பாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு நீங்கள் எத்தனை தான் மாநாடு போட்டு, எத்தனை மக்களுக்கு தான் நீங்கள் புடவை கொடுத்து, பணம் கொடுத்து, பொருள் கொடுத்து, பரிசு கொடுத்து, பஸ்லேயும் வேன்லையும் காரிலையும் கூட்டில் வந்து மாநாடு போட்டாலும் பெண்கள் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள்.